யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யக்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். விருச்சிக ராசி ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பலன் பிருகு மகரிஷியின் கணிதப்படி கணிக்கப்பட்டுள்ளது. விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடகத்தில் சூரிய பகவான். தூய்மையான வாழ்க்கை, தியானம், இறை சிந்தனை, சிவசக்தி வழிபாடு, அதிலே அதிகமாக மனம் லயிக்கும் காலம் இக்காலம். இல்லறம் தெய்வீக மனம் வீசும். நல்ல சிந்தனை, நல்ல செயல், பிறருக்கு உதவி செய்தல் போன்ற செயல்களால் உறவினர்களிடமும் மற்றவர்களிடத்திலும் புகழை அடைவீர்கள். புதிய புதிய கல்வி கற்க முனைவீர்கள். சூரிய பகவான் அருள் பூரணமாக கிடைத்த வண்ணம் இருக்கும். நல்ல வேலை, நல்ல வியாபாரம், அதிலே மேலும் மேலும் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை குளுமை நிறைந்ததாக அமையும்.
விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடமான சிம்மத்தில் சூரிய பகவான். எல்லா விதமான இன்னல்களும் அனுபவிக்கும் காலம். மனதில் மன நிறைவு உண்டாகும். எல்லோரையும் விட அதிகார பதவி, தலைமை பதவி கிட்டும். எல்லோரும் புகழ்ந்து பேசும் நேரம் இதுவே. தாய் தந்தையால் சிறு சிறு கவலை தோன்றி மாறும். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய். இல்லவர வாழ்க்கையில் அவ்வப்போது டிஸ்டர்ப் ஆகும். கணவன் மனைவி இருவரிடையே பிரச்சனை வந்து போகும். சிலருக்கு நோய் பிரச்சனை அதிகமாகி ஆபரேஷன் வரை சென்று உடல் நலம் பெறும். மருத்துவ செலவு அதிகம் ஆகி கடன்பட வேண்டி வரும். எதையும் சமாளிக்கும் அழுத்தமான மனநிலை உருவாகும். தொழிலையும் வியாபாரத்தையும் மிகவும் ஜாக்கிரதையுடனும் கவனத்துடனும் செய்ய வேண்டிய காலம் ஆகும். சூழ்நிலை சாதகமாக அமையாது. ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் நேரம். பணமும் மாட்டிக்கொள்ளும். இல்லற சுகம் கெட வாய்ப்புகள் அதிகம். உடலில் உள்ள எனர்ஜி குறையும். கோபம் அதிகம் ஆகும். தொழிலை கவனமாக ஜாக்கிரதையுடன் செய்தால் தொழிலில் தடம் பதிக்கலாம். பிற்காலத்தில் பணம் அதிகமாக கிடைக்க இக்காலம் வழி வகுக்கும். சோம்பலும் அசதியும் மனக்குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும். சிறிது காலம் கழித்து எல்லாம் நலமாக மாறும். அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்தவைகளால் பண செலவு உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் பணம் மாட்டிக்கொள்ளும் சந்தர்ப்பம் அதிகமாக உள்ளது. எதிலும் கவனம் தேவை. விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடகத்தில் புத பகவான். திருமாலின் அருள் முழுமையாக கிடைக்கும் காலம். தினம் தினம் பணம் பணம் வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் உண்டாகும். இவர் பரம்பரை இவருக்கு உதவும். முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம் வலிய வந்து உதவி செய்யும்.
அவ்வப்போது தான் செய்யும் காரியங்களில் கவனச்சிதறல் தோன்றும். எடுத்த காரியத்தை அரைகுறையாக விட்டுவிடும் மனநிலை உருவாகும். அதை மாற்றிக்கொண்டால் முன்னேற்றம் தொடர்ந்து கிட்டும். விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடமான சிம்மத்தில் புத பகவான். பரம்பரை சொத்தும் புகழும் உதவியும் செய்யும் காலம் ஆகும். மூதாதைகள் செய்த புண்ணியம் வந்து உதவி செய்யும். முயற்சிகள் அனைத்தும் செவ்வனே நடக்கும். செய்யும் தொழிலிலே கவனம் கவனம் தோன்றி முன்னேற்ற பாதையின் படிக்கட்டாக இந்த காலத்தை மாற்றிக்கொள்ளும் நேரம் ஆகும். தாயாரால் மனக்கவலையும் பணக்கவலையும் தோன்றும். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான். தன் முயற்சிக்கு முன்னேற்றத்திற்கு மனைவியின் உதவியும் பணமும் சொத்தும் உதவி செய்யும். பணம் தனம் கிட்டும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு அதிக கவனம் செலுத்தும் நேரம். சகோதர சகோதரிகளிடத்தில் பிரச்சனை தோன்றி மாறும். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடகத்தில் சுக்கிர பகவான். தொழிலில் வேலையில் அதிக லாபம் வருமானம் வரத் தொடங்கும். வேலையில் உயர் பதவி கிட்டும். செயலில் செயல் சித்தராக மாறுவீர்கள். பணத்தை அனாவசியமாக செலவு செய்ய மனம் தூண்டும். கவனம். சில சமயங்களில் ஒரு சில காரியங்கள் நடக்க சிறிது தாமதம் ஆகும். பின்பு சரியாக மாறும். இல்லற வாழ்க்கையில் சில குழப்பங்கள் தோன்றி பின்பு சமாதானம் பெறும். வருந்து கட்டிக்கொண்டு உறவுகளுக்கு உதவ மனம் வரும். பின்னர் அவர்கள் நீங்கள் செய்த உதவியை மதிக்க மாட்டார்கள். சகோதர சகோதரர்களிடம் ஒருவிதமான வருத்தம் இருக்கும். உள்ளுக்குள் எதை எதையோ நினைத்து மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். முன்பு நடந்த சில காரியங்களை நினைத்து மனம் வருத்தப்படும். பழையதை மற, அதுதான் நிம்மதிக்கான வழி. விருச்சிகத்திற்கு பத்தாம் இடமான சிம்மத்தில் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எல்லா நன்மைகளையும் அளிக்கும் காலம்.
ஆடம்பர வாழ்க்கையில் மனம் செல்லும். சந்தோஷ செலவு அதிகம் ஆகும். எதிலும் பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். உயர் பதவியும் அதிகாரமும் தேடி வரும். செய்யும் தொழிலில் அதிகமான எஃபர்ட் போட அது பிற்காலத்தில் பெருத்த லாபம் தரும். பிற்காலம் வெற்றி நிறைந்ததாக அமைய இது ஒரு படிக்கட்டாக அமையும். சில சமயங்களில் அரசாங்கம் சம்பந்தமான செலவு வரும். விருச்சிக ராசிக்கு நாலாம் இடமான கும்பத்தில் சனி பகவான். சனி பகவான் தயவால் நல்ல புகழ், நல்ல தனம், நல்ல பணம் இவை கிட்டும். பல கோடிகளை சம்பாதிக்க இந்த காலம் உறுதுணையாக அமையும். தந்தையால் பிரச்சனை, மன வருத்தம் தோன்றி பின்பு மாறும். எதிரிகளின் பணம் சிறிது விரயம் ஆகும். எதிரிகள் வளர்ச்சி இருக்கும், கவனம் தேவை. உடல் நலக்கேடு உண்டாகி மருத்துவத்தால் நலம் பெறும். பரிகாரம்: ஓம் சரவணபவா என்ற காயத்ரி மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஜெபம் செய்ய நலம் உண்டாகும்.